கல்யாணம் பண்ணணும்.
கட்டிக்கோ,
பொய்ப்பணமா 1000 ரூபா நீங்க எழுதணும்.
வாங்கிக்கோ.
ஒன்னு எடுத்தா இலவசமா ஒண்ணு கொடுக்கணும்.
அடாடாடாடாடா, இலவசம் இலவசம் இலவசம். இலவசத்துல தான் அந்த நாடே குட்டிச்சவரா போயிட்டு இருக்கு. இந்த கல்யாணத்துல கூட வர இலவசம்,
எல்லாத்துக்கும் இலவசம் தாங்க. வேட்டி எடுத்தா, சேலை எடுத்தா, மனைவிங்கிறது யார் தெரியுமா?
சட்டை இலவசம், சாக்கெட் இலவசம், பொண்டாட்டி, மனைவி சிம்பிள், ரொம்ப சிம்பிள்.
பொண்டாட்டிங்கிறது யார் தெரியுமா? இது என்னன்னு தெரியுமா?
அப்ப நீ தான் சொல்ற.
பொண்டாட்டினா மனைவின்னு தெரியும்.
ஆமா
சொந்த பந்தத்தை விட்டுட்டு, கூட பிறந்தவங்களை விட்டுட்டு, நம்மளை மட்டும் நம்பி தாலி கட்டிக்கிட்டு வந்து நமக்காண்டி ஒரு டஜன் பிள்ளையை பெற்று,
பத்தியா, 1 லட்சம் புள்ள உனக்கு நொட்டுவாங்க, ஒன்னோ ரெண்டோ அவ்வளோதான்.
சரி நமக்காண்டி குழந்தைய பெற்று, ராத்திரி 12 மணிக்கு தண்ணியை போட்டு போய் கதவை தட்டினாலும் அந்நேரத்தில் எந்திரிச்சு ஒரு போடு போட்டு சாப்பாடு
ஆ ஏய் தெளிவாக சொல்லி தொலை.
சாப்பிட்டதுக்கப்புறம் போட்டு பாய் எடுத்து.
சி, அது தப்புடா. எப்பவுமே சாப்பிட்டதுக்கப்புறம் போடவே கூடாது, அது மந்தமாக கிடக்கும். நல்லா எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவேன்.
இது எப்போ இருந்து ஆரம்பிச்சியா?
எப்பவுமே ஆமாம், ரொம்ப விளக்கம் தேவை உனக்கு.
இப்படி இப்படி வாழ்க்கையில நமக்காண்டி எல்லாத்தையும் அர்ப்பணிக்கிறது யாரு?
நம்ம போட்டோங்கிற ஒரு காரணத்துக்காக, 3 முடிச்சு போட்டோங்கிற ஒரு காரணத்துக்காக தாடி அவ தான் பொண்டாட்டி.
என்ன போட்டாங்கிறது நம்ம காலை சுத்திக்கிட்டே கிடக்குறாங்களே காலம் பூரா. அதே சமயம் இரவு நில்ல, பகல் நில்ல, வெயில் நில்ல, மழை நில்ல, குடும்பத்துக்காண்டி உழைக்கிறது யாரு?
ம் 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 நம்ம ஆம்பளை தான்.
கடைசி வரைக்கும் இந்த தோளில் தாங்கிறது யாரு?
ஆமா, நம்ம தான்.
குடும்பத்தான், ஆம்பளை தானே.
ஆமா,
நமக்கு ஏதாச்சும் ஒரு சின்னதாக ஒரு இலவசம் வேணாமா?
கண்டிப்பா கேட்கணும். நீ என்ன கேட்குற கேளு, நான் ஏற்பாடு பண்றேன்.
ஒன்னு எடுத்தா இலவசமா ஒண்ணு, மகளை கட்டுனா மாமியார சும்மா கொடுக்கணும்.
ஒன்று கொடுக்கணும். எல்லாம் அந்த கட்டைய முகர கட்டைய பாரு. மாமியாங்கிறது பெத்த தாயிடாது. நம்ம பொண்டாட்டியை மட்டும் நம்ம அம்மாவை அத்தைன்னு கூப்பிடாத அம்மானு கூப்பிடு சொல்றோமே, அப்புறம் பொண்டாட்டியோட அம்மாவை நம்ம அம்மாவை நினைக்கிறது இல்லையா?
ஐயா ஹரிஹர் ஐயா மன்னிக்கணும், தவறா சொல்லிட்டேன்.
ஆ ஆ யாரு மாமியா வேலையா?
வாயில போடவா? இல்லைங்க, என் வாயில போட்டுக்கிறேன், தப்பா பேசிட்டேன்.
எட்டுமா?
ஆமா மாமியா
ஆ மாமியா இல்லை, என்ன பண்ணுவ?
கொழுந்தியா இருக்கும்ல.
ராஸ்கல். இந்த நாட்டில் கொள்ள பேர் கொழுந்தியால போகிற கேலிக்காரியாவே நினைக்கிறான்.
அப்புறம் இல்லையா?
கொழுந்தியால நக்கல் பண்ணுறேன், அவளை கட்டிக்கணும்னு நினைக்கிறான். அது கேட்டால் அவ கிட்ட வந்தாலே கொழுந்தியா எரியுதான், அதான் கொழுந்தியாவான். தப்பு, அந்த அர்த்தமே தப்பு.
அப்புறம்
கொழுந்தியான்னு அவளுக்கு ஏன் பேர் வச்சான் தெரியுமா?
என்ன காரணம்?
நம்ம கல்யாணம் பண்ணி நமக்கு ஒரு குழந்தை பிறந்து நம்ம கையில் வந்து கொஞ்சம் வரைக்கும் நம்ம ரெண்டு பேருக்கும் துணையா குழந்தையா, நமக்கு குழந்தையா அவ இருப்பாங்கிறதுக்காகத்தான் பொண்டாட்டியோட தங்கச்சியே குழந்தையான்னு சொன்னான். இவங்க அவளை கொழுந்தியால் ஆக்கி விட்டாங்க.
ஐயா மன்னிக்கணுங்க ஐயா, இதுக்கு இவ்வளவு பெரிய அர்த்தம் இருக்குங்கிறதே கொழுந்தியாக்கு இப்பதான் தெரியும்.
தெரிஞ்சுக்க, கொழுந்தியாவா இல்லையுமா?
வாயில போடவா? ஏன் வாயிலங்க?
கொழுந்தியாவும் இல்லை.
மாமனார் இருப்பார்ல.
ஏ பைத்தியம், மாமனார் இல்லாத வீடு இருந்தாலும் நான் தானே உனக்கு முன்னாடி நின்று கல்யாணம் பண்ணி வச்சேன்.
மறந்துட்டேன் பாத்தீங்களா? ஆமா, நீங்க இருக்கையில எனக்கு எது கல்யாணம்?
என் வாயிலையும் முற முடியா?
என் மனசு போற
போற போக்க பார்க்கிறேன், கொன்றுவேன். உந்தன் மன சாட்சியிடம் கேட்கிறேன்.
வருஷத்துல எல்லா நாளும் நாடகம் நடக்கணும்.
அதை கேளு. வருஷத்துல எல்லா நாளும் நாடகம் நடக்கணும்.
நாடகத்துல எங்க அந்த நாடகத்தில எங்களை தானே கூட்டி வருகணும்.
அந்த நாடகத்தில் எங்களையும் கூட்டி வருகணும்.
ஐயா ராத்திரிக்கு ராத்திரிக்கு சோறு போட்டு தூங்க சொல்லணும்.
ராத்திரிக்கு
ராத்திரிக்கு சோறு போட்டு தூங்க சொல்லணும்.
தூங்க சொல்லவா? இப்ப நாடகம் ஆட மாட்டியா?
ஆமா ஆமா.
அப்புறம்
காலையில என்னைய மட்டும் கம்மாவுக்கார போங்க, தனியா கூட்டிட்டு போய்
கொடுத்து களி புளிய வளர்ல கொடுத்தாப்புல இருக்கு.
இதாருங்க. காலையில கை நிறைய சம்பளம் கொடுத்து போக சொல்லணும். என் மனசு போல யாருக்கும் போக கூடாது.
ஓ மனசு போல யாருக்கும் போகக்கூடாது.
அப்படி போனதுன்னா நம்ம நாட்டுக்கு அது உதவாது.
ஐயா போனதுன்னா நம்ம நாட்டுக்கு அது உதவாது.
செய்யும் தொழில் தெய்வம் என்று மதிச்சு நடக்கணும்.
நாம செய்யும் தொழில் தெய்வம் என்று மதிச்சு நடக்கணும்.
தமிழ்நாடு உயர வீடு உயர நன்கு உழைக்கணும்.
நம்ம நாடு
தமிழ்நாடு உயர வீடு உயர நன்கு உழைக்கணும்.
உழைக்கணும்.
தமிழ்நாடு உயர வீடு உயர நன்கு உழைக்கணும்.